மகாலட்சுமி தேவியின் பதினெட்டு மகன்களின் பெயர்களை பார்ப்போம். அப்படி வந்து நம்ம பெயர்களை நம்ம வந்து டெய்லி நம்ம வந்து சொன்னோம்னா காலையில் அதுக்குரிய பலன்கள் என்னென்னன்றதையும் வரிசையாக பார்ப்போம். நம்ம இப்போ வந்து பெயர்களை பார்ப்போம். மகாலட்சுமி தேவியின் மகன்களின் பெயர்களை பார்ப்போம். ஓம் தேவசகாய நம, ஓம் சிக்லிதாய நம, ஓம் ஆனந்தாய நம, ஓம் கத்மாய நம, ஓம் சிப்ரதாய நம, ஓம் ஜாத்வேதாய நம, ஓம் அனுராகாய நம, ஓம் சம்வாதாய நம, ஓம் விஜயாய நம, ஓம் வல்லபாய நம, ஓம் மதாய நம, ஓம் ஹர்ஷாய நம, ஓம் பாலாய நம, ஓம் தேஜஸே நம, ஓம் தம்காய நம, ஓம் சலிலாய நம, ஓம் குல்குலாய நம, ஓம் குருந்தகாய நம. இந்த பதினெட்டு பெயர்களையும் வந்து டெய்லி வந்து பூஜை அறையில் அமர்ந்து நீங்கள் சொல்லி வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லக்ஷ்மி தேவின்னு வந்து ஆசீர்வாதம் கிடைக்கும். அப்படி சப்போஸ் உங்களால் வந்து டெய்லி வந்து சொல்ல முடியலைன்னா இருபத்தோரு வெள்ளிக்கிழமைகளுக்கு கட்டாயம் இந்த நாமங்களை வந்து ஏழு முறை வந்து நீங்கள் ஜெபிக்க வேணும். நீங்கள் இந்த நாமங்களை நீங்கள் ஜெபிச்சு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்னென்ன பலன்கள் கிடைக்கும்னா, உங்களுக்கு வந்து உங்களோட ஆசை நிறைவேறும், உங்கள் பண பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும், உங்களுக்கு கடன் சுமை குறையும், உங்களுக்கு சொத்து பிரச்சனைகளுக்கு முன்கூட்டியே ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். ரொம்ப நன்றி.